அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, பெருக்கல் முறையில் இரநூத்தி ஐம்பத்தி மூணு நம்பர் பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி முப்பத்தி நாலு பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி முப்பத்தி நாலு பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி முப்பத்தொம்பது ஜீரோ ரெண்டு. இதில் பார்த்தீங்கன்னா அதாவது கடைசியில் இருக்கிற நம்பர் தொள்ளாயிரத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி ரெண்டு ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு இரநூத்தி அறுபத்தாறு. ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. இரநூத்தி அறுபத்தாறு பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி அறுபத்தாறு பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி எழுபத்தி ரெண்டு தொண்ணூத்தெட்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் இரநூத்தி தொண்ணூத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி தொண்ணூற்றி எட்டு. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் ஒன்பதாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு இரநூத்தி நாற்பத்தொம்பது. ரெண்டாம் நம்பர் ஏ போலியும் ஒன்பதாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. இரநூத்தி நாற்பத்தொம்பது பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி நாற்பத்தொம்பது பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி இருபத்தொம்பது தொண்ணூற்றேழு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு. ஒன்பதாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு. ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி முப்பத்தொம்போது ஜீரோ எட்நூற்றி நாற்பத்தி நாலு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் எட்நூற்றி நாற்பத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி நாற்பத்தி நாலு. அறுநூற்றி ஐம்பத்தஞ்சு பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி ஐம்பத்தஞ்சு பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி அறுபத்தஞ்சு எழுநூற்றி பாஞ்சு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் எழுநூற்றி பாஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி பதினஞ்சு. ஒன்றாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு ஜீரோ அறுபத்தொன்று. ஒன்றாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஜீரோ அறுபத்தொன்று பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ அறுபத்தி ஒன்று பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி ஐம்பத்தி நாலு முப்பத்தி மூணு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் நானூற்றி முப்பத்தி மூணு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி முப்பத்தி மூணு. அடுத்து பார்த்தீங்கன்னா இரநூத்தொண்ணூறு பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி தொண்ணூறு பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி முப்பத்தி மூணு எழுபது. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் முந்நூற்றி எழுபது நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி எழுபது. ஜீரோ பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு அறுநூற்றி ஐம்பது. ஜீரோ சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. அறுநூற்றி ஐம்பது பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி ஐம்பது பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி அறுபத்தி நாலு நானூற்றம்பது. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் நானூற்றம்பது நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றம்பது. அஞ்சாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு எழுநூற்றி பாஞ்சு. அஞ்சாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. எழுநூற்றி பாஞ்சு பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி பாஞ்சு பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி எண்பது எட்நூற்றி தொண்ணூத்தஞ்சு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் எட்நூற்றி தொண்ணூத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி தொண்ணூத்தஞ்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜீரோ பதினேழு பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ பதினேழு பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி முப்பது ஒன்று. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் முந்நூற்றி ஒன்று நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி ஒன்று. அடுத்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி தொண்ணூத்தாறு பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி தொண்ணூத்தாறு பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி ஒன்று முந்நூற்றி எண்பத்தெட்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் முந்நூற்றி எண்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம்.
முந்நூற்றி எண்பத்தெட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி ஒன்பது பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி ஒன்பது பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி இருபத்தொம்போது தொள்ளாயிரத்தி எழுபத்தேழு. இதில் கடைசியில் இருக்கிற நம்ம தொள்ளாயிரத்தி எழுபத்தேழு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி எழுபத்தேழு. அடுத்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி நாற்பத்தெட்டு பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி நாற்பத்தெட்டு பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா எட்நூற்றி எண்பது நாற்பத்தி நாலு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் ஜீரோ நாற்பத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ நாற்பத்தி நாலு. இதில் பார்த்தீங்கன்னா ஜீரோ நாலாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ஜீரோ நாற்பத்தி நாலு. ஜீரோ ஏ போலியும் நாலாம் நம்பர் பி போலியும் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. ஏபிசி பாஸ் ஆயிருக்கு. ஜீரோ நாற்பத்தி நாலு பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ நாற்பத்தி நாலு பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி பதினொன்று முப்பத்தி ரெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் நூற்றி முப்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி முப்பத்தி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. இரநூத்தி நாற்பத்தாறு. ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. இரநூத்தி நாற்பத்தாறு பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி நாற்பத்தாறு பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி இருபத்தி ரெண்டு முப்பத்தெட்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் இரநூத்தி முப்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி முப்பத்தெட்டு. ரெண்டாம் நம்பர் மூணாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு. மூணாம் நம்பர் பி போலியும் ரெண்டாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி முப்பத்தஞ்சு எழுநூற்றி தொண்ணூத்தாறு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் எழுநூற்றி தொண்ணூத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி தொண்ணூத்தாறு. அடுத்து பார்த்தீங்கன்னா எட்நூற்றி நாலு பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி நாலு பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி மூணு நானூற்றி பன்னெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் நானூற்றி பன்னெண்டு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி பன்னெண்டு. ஒன்றாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ஜீரோ இருபத்தொன்று. ரெண்டாம் நம்பர் பி போலியும் ஒன்றாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. பிசி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஜீரோ இருபத்தொன்று பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ இருபத்தி ஒன்று பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி முப்பத்தொன்று மூணு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் முந்நூற்றி பதிமூணு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி பதிமூணு. மூணாம் நம்பர் ஒன்றாம் நம்பர் இன்றைக்கான வினிங் நம்பர் முந்நூற்றி பதினொன்று. மூணாம் நம்பர் ஏ புள்ளியும் ஒன்றாம் நம்பர் பி புள்ளியும் சி புள்ளியும் பாஸ் ஆயிருக்கு. மொத்தத்தில் ஏபிசி பாஸ் ஆயிருக்கு. முந்நூற்றி பதினொன்று பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி பதினொன்று பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி எண்பத்தாறு எண்பத்தி மூணு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் அறுநூற்றி எண்பத்தி மூணு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி எண்பத்தி மூணு. நண்பா இந்த நம்பர்லேருந்து முயற்சி செஞ்சு பாருங்க நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா அதாவது பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நிலவரப்படியில் பென்னிங் சார்ட் பார்க்க போகிறோம். பதினஞ்சாம் தேதி சம்ருதி ஏழாவது ட்ரா எப்படி வரப்போகுது அப்படின்னு பார்க்க போகிறோம். பென்னிங் சார்ட்டுக்கு என்ன பார்த்தோம்னா ஒன்றுலேருந்து ஜீரோ வர நம்பர்கள் ஏபிசி போலேருந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிறது பார்க்குறதா பென்னிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். ஒன்றாம் நம்பர் ஏ போலேருந்து பதினேழு நாள் ஆச்சு. மாதத்தில் பாதி நாள் தாண்டி போயிட்டு ஒரு பதிமூணு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும். ஒன்றாம் நம்பர் பி போல இன்னைக்கு வினிங் கொடுத்துறாங்க. ஒன்றாம் நம்பர் சி போல இன்னைக்கு வினிங் கொடுத்துறாங்க. ரெண்டாம் நம்பர் ஏ போல நாலு நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் பி போல ஒரு நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் சி போல மூணு நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் ஏ போல இன்னைக்கு வினிங் கொடுத்துறாங்க. மூணாம் நம்பர் பி போல மூணு நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் சி போல இருபத்தி நாலு நாள் ஆச்சு. ஒரு ஆறு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும் நண்பா. நாலாம் நம்பர் ஏ போல இருபது நாள் ஆச்சு. ஒரு பத்து நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும். நாலாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போலேருந்து நாலு நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் சி போலேருந்து ரெண்டு நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் ஏ போலேருந்து இருபத்தொம்பது நாள் ஆச்சு. ஒரு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும்.
அஞ்சு அஞ்சாம் நம்பர் பி போர்டு வந்து பதினோரு நாள் ஆச்சு, நாலு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். அஞ்சாம் நம்பர் பி சி போர்டு வந்து பத்து நாள் ஆச்சு, அஞ்சு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். ஆறாம் நம்பர் ஏ வந்து பதினோரு நாள் ஆச்சு, நாலு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். ஆறாம் நம்பர் பி போர்டு வந்து பதிமூணு நாள் ஆச்சுன்னா ரெண்டு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். ஆறாம் நம்பர் சி போர்டு வந்து நாலு நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் ஏ வந்து எட்டு நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் பி வந்து நாற்பத்தாறு நாள் ஆச்சு. அதாவது இன்னொரு ஒன்றரை மாதம் தாண்டி போயிட்டு நண்பா. இன்னொரு நாலு நாள் ஆச்சுன்னா ஐம்பது நாள் ஆயிரு. இன்னொரு பதினாலு நாள் ஆச்சுன்னா அதாவது ரெண்டு மாதம் ஆயிரும், அறுபது நாள் ஆயிரும். ஏழாம் நம்பர் சி போர்டு வந்து ஒன்பது நாள் ஆச்சு. இன்னொரு ஆறு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். எட்டாம் நம்பர் ஏ வந்து ரெண்டு நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் பி வந்து எண்பத்தெட்டு நாள் ஆச்சு. இன்னும் ரெண்டு நாள் ஆச்சுன்னா தொண்ணூறு நாள் ஆயிரும். அதாவது மூணு மாதம் ஆயிரும் நண்பா. எட்டாம் நம்பர் பி வந்து எட்டாம் நம்பர் சி வந்து ஆறு நாள் ஆச்சு. இன்னும் ஒரு நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரும். ஒன்பதாம் நம்பர் ஏ வந்து மூணு நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் பி வந்து எட்டு நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் பி வந்து எட்டு நாள் ஆச்சு. ஒரு ரெண்டுமே பார்த்தோம்னா டபுள்ஸ் வந்தங்காட்டி ஒரு வாரம் தான் அனுப்பிட்டு இருக்குது. ஜீரோ பார்த்தோம்னா ஏ வந்து ஒரு நாள் ஆச்சு. ஜீரோ பார்த்தோம்னா பி வந்து ரெண்டு நாள் ஆச்சு. ஜீரோ பார்த்தோம்னா சி வந்து பதினோரு நாள் ஆச்சு. நாலு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். இன்றைக்கான வினிங் நம்பர் ஏ போல் மூணாம் நம்பர், பி போல் ஒன்றாம் நம்பர், சி போல் ஒன்றாம் நம்பர். இன்றைக்கி பார்த்தோம்னா ஒன்றாம் நம்பர் டபுள்ஸில் வந்திருக்கு. நேற்று பார்த்தீங்கன்னா ஜீரோ இருபத்தொன்று கொடுத்துருந்தாங்க. ஒன்றாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போல் வந்து இன்றைக்கி திரும்ப பார்த்தீங்கன்னா இன்றைக்கி டபுள்ஸில் கொடுத்துக்கிறாங்க. அது பி போலியும் சி போலியும் கொடுத்துக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா ஜீரோ நாற்பத்தி நாலு நாலாம் நம்பர் டபுள்ஸில் வந்துருந்துச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி ஒன்பது ஒன்பதாம் நம்பர் டபுள்ஸில் வந்துருந்துச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள் அறுநூற்றி ஐம்பத்தஞ்சு அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா டபுள்ஸில் வந்திருக்கு. இந்த மாதிரி இரநூத்தி அறுபத்தாறு ஆறாம் நம்பர் டபுள்ஸ் வந்திருக்கு. இது மாதிரி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. இப்போ பார்த்தீங்கன்னா மறுபடியும் பெண்டிங் சார்ட் படி என்ன நம்பர்கள் வராமல் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் அதாவது ஒன்றாம் நம்பர் மேக்ஸிமம் வராமல் இருக்குது. ஒன்றாம் நம்பர், நாலாம் நம்பர், அஞ்சாம் நம்பர் முயற்சி பண்ணி பாருங்கள். பி போர்டில் பார்த்தீங்கன்னா அதாவது ஏழாம் நம்பர், எட்டாம் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா ஆறாம் நம்பர். சி போர்டில் பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பர், அடுத்தது அஞ்சாம் நம்பர், ஜீரோ. முயற்சி பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா. உங்களுக்கான வின்னிங் தொடர்ந்து வந்துட்டே இருக்கும் நண்பா. நன்றி நண்பா.